இன்றைய பிரார்த்தனை. அன்னை மரியாளின் மாசற்ற இருதயத்திற்கு ஜெபம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். தேவதூதர்களின் ராணியே, உமது பரிசுத்த பாதுகாப்பில் எங்கள் வாழ்வு மலரட்டும். எங்கள் பாதைகள் ஒளிரட்டும். விண்ணக தாயே மரியே, உமது அன்பு கரங்களில் எங்களை ஏந்திக் கொள்ளும். உமது ஆசீர்வாதம் பொழியும். எங்கள் வாழ்வின் எல்லா அபாயங்களிலிருந்தும் எங்களை விடுவித்திடும். ஓ புகழ்மிக்க அன்னை, வாழ்த்தப்பட்ட மரியே, உம் கருணையால் எங்களை காத்தருளும். மரியே, என் பலகீனமான இடங்களில் நீர் செயல் புரிய வேண்டும். நான் சமாளிக்க முடியாத சூழ்நிலைகளை நீர் கையாள வேண்டும். என் உள்ளத்திற்குச் சமாதானம் அளிக்கவும், என் மனதிலிருக்கும் எதிர்மறையான எண்ணங்களை அகட்டி வருத்தங்களையும் சாபங்களையும் ஒழிக்கவும். மரியே, எனது எதிர்ப்புகளை சந்திக்க தேவையான சக்தியை அளிக்கவும், என் மன துக்கங்களை நீக்கவும், என்னை கவரும் தீய ஆசைகளிலிருந்து என்னை விடுவிக்கவும். என் பயணத்தில் உங்கள் கருணை இருக்கும் வரை நான் எந்தவித பயத்திலும் இருக்க மாட்டேன். உங்கள் மகன் இயேசு கிறிஸ்துவிடம் வலியுறுத்தி, என் வாழ்வின் சகல துன்பங்களையும் மகிழ்ச்சியாக மாற்றுங்கள். என் நிச்சயமற்ற நிலையை நம்பிக்கையாக மாற்றுங்கள். மரியே, எனது வாழ்க்கையில் தேவைப்படும் அற்புதங்களை அளிக்கவும், ஆசீர்வாதங்களை பெருகச் செய்யவும். நாங்கள் அனைவரும் உங்கள் வழிகாட்டுதலின் கீழ் வளர்ச்சி அடையும்படி எங்களை வழிநடத்துங்கள். அன்னை மரியே, என் வாழ்வை ஆசீர்வதிக்கவும், உங்கள் அன்பு அங்கியில் என்னை சுற்றி, உங்கள் பாதுகாப்பில் என்னை வைத்து, என்னை வழிநடத்தும். எல்லா இடர்பாடுகளையும் கடந்து செல்ல நம்பிக்கையுடனும் மன உறுதியுடனும் என்னை நிறைவு செய்யும். ஆமென். மரியாயின் மாசற்ற இருதயத்திற்கு பிரார்த்தனை. சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. இஸ்பிரித்து சாந்துவாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. அர்ச்சிஷ்ட தமத்திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித மரியாயின் பரிசுத்த இருதயமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
சர்வேசுரனுடைய திரு இருதயத்துக்கு உகந்த திரு இருதயமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இயேசுவின் திரு இருதயத்தோடு ஒன்றான திரு இருதயமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பரிசுத்த ஆவிக்கு பிரிய சங்கீதமாகிய இருதயமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். புனித திருத்துவத்தின் தேவாலயமான திரு இருதயமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மாம்சமாய் அவதரித்த தெய்வீக வார்த்தைக்கு பிரிய இருப்பிடமான திரு இருதயமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பிரியத்தத்தத்தினாலே பூரணமான திரு இருதயமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சகல இருதயங்களிலும் ஆசீர்வதிக்கப்பட்ட திரு இருதயமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மகிமை பிரதாபச் சிம்மாசனமாகிற திரு இருதயமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அத்தியந்த தாழ்ச்சியுள்ள திரு இருதயமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தேவ சிநேகத்தின் பலியான திரு இருதயமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இயேசு கிறிஸ்து நாதரோடு சிலுவையில் அறையுண்ட திரு இருதயமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கஷ்டப்படுகிறவர்களுக்கு ஆறுதலாகிய திரு இருதயமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பாவிகளுக்கு அடைக்கலமான திரு இருதயமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மரிக்கிறவர்களுக்கு நம்பிக்கையாகிய திரு இருதயமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இரக்கத்திற்கு இருப்பிடமான திரு இருதயமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்குகின்ற சர்வேசுரனுடைய செம்மறி புருவையாகிய சேசுவே எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகின்ற சர்வேசுரனுடைய செம்மறி புருவையாகிய சேசுவே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகின்ற சர்வேசுரனுடைய செம்மறி புருவையாகிய சேசுவே எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. இயேசு கிறிஸ்து நாதாருடைய வாக்குத்தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரவான்களாய் இருக்கத்தக்கதாக சர்வேசுரனுடைய அர்ச்சிஷ்ட மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உடைத்தான மாசற்ற மரியாயே, எங்கள் இருதயம் இயேசுவின் திரு இருதயத்தைப் போலாகும்படி செய்தருளும். செபிப்போமாக. இரக்கம் நிறைந்த சர்வேசுரா, அர்ச்சிஷ்ட கன்னி மரியாயின் மாசற்ற இருதயம் பாவிகளுக்கு இரட்சணியமும் நிர்பாக்கியருக்கு அடைக்கலமுமாய் இருக்கத்தக்கதாக அத்திரு இருதயத்தை சிநேகத்தினாலும் இரக்கத்தினாலும் உமது திருக்குமாரன் இயேசு நாதருடைய திரு இருதயத்துக்கு மிகவும் ஒத்ததாயிருக்கச் செய்தருளினீரே.
இந்த மிகுந்த மதுரமும் அன்பும் பொருந்திய இருதயத்தை கொண்டாடுகிற நாங்கள் அந்த பரிசுத்த கன்னிமரியாளின் பேறு பலன்களாலும் சலுகையாலும் இயேசுவின் திரு இருதயத்துக்கு உகந்தவர்களாய் காணும்படி அனுக்கிரகம் செய்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாதருடைய திருமுகத்தை பார்த்து தந்தருளும் சுவாமி. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.